நள்ளிரவில் காவல்துறையினர் கையில் ஆயுதங்களுடன் ரோந்து பணியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள சுற்றுவட்டார பகுதிகளில் அடிக்கடி திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நடந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கோவில்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் இந்த பகுதியில் கொலை முயற்சி வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகள் நடமாடுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் மாவட்ட குற்றவியல் போலீசார் கையில் ஆயுதங்களுடன் குற்றவாளிகளை பிடிப்பதற்காக ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை கொளத்தூரில் ஆக்கிரமிப்பை அகற்ற வந்த போலீசாரை எதிர்த்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டிருந்தது. ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்ற போலீசார் நேரில் சென்ற நிலையில் குடியிருப்பு வாசிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு போலி பட்டா வழங்கிய அரசு அதிகாரி மற்றும் ரேஷன் கார்டு மற்றும் மின் இணைப்பு வழங்கிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.